Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் மீண்டும் உங்களுடன் நான். இன்னைக்கு எது தெரியாம போச்சு அப்படின்னு பார்த்தா, ஒரு பாலைவனத்தை பற்றி தான் நமக்கு இத்தனை நாள் தெரியாம இருந்திருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது எனக்கு இத்தனை நாள் தெரியலை. இந்தியாவில் பாலைவனம் சொன்னால் நம்ம தார் பாலைவனம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் இந்தியாவில் இன்னொரு பாலைவனம் இருக்குது, அது மினி பாலைவனமாக இருக்குது, அது நம்ம தெற்கு பகுதியில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு. தெற்கு பகுதியில்னு பார்த்தா கர்நாடகாவில் இருக்குது. தலக்காடு அப்படிங்கிறது ஊர் பெயர். இந்த தலக்காடு வந்து கர்நாடகாவில் மாண்டியா மாவட்டத்தில் இருக்குது. மைசூர்லேருந்து போனீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரில் போகலாம். பெங்களூர்லேருந்து போனீங்கன்னா நூற்றி நாற்பது கிலோமீட்டரில் போகலாம். இந்த தலக்காடுல ஏழு நகரங்கள் இருக்குது, ஐந்து மடங்கள் இருக்குது. இந்த தலக்காடு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா தலம், பஞ்சலிங்க ஸ்தலம். பஞ்சலிங்கங்களை பார்ப்பதற்காக இது வந்து மக்கள் கூடுகிறார்கள், பக்தர்கள் கூடுகிறார்கள். இது மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக இருக்கு. அதெல்லாம் சரிங்க, இதை ஏன் மினி பாலைவனம்னு சொன்னீங்க, முதல்ல அதை சொல்லுங்கிறீங்களா? இது எப்படி பாலைவனம் மணலால் அந்த பரப்பு நிலப்பரப்பு எல்லாம் மணலால் இருக்குதோ அதே போலவே அந்த பல பரப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு குறிப்பிட்ட பகுதி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனைக்கும் தலக்காடை சுற்றி ஒரு பூமாலை போல காவிரி ஓடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ரீதியாக பூலோக ரீதியாக இதற்கு காரணம் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆறு ஓடும் பொழுது அடித்து கொண்டு வருகின்ற மணல் பெருமளவு சேர்ந்து மூடி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் செவிவெளி கதையாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அலமேலம்மா அப்படிங்கிற ஒரு ராணியின் சாபத்தின் காரணமாக இந்த நகரம் பாலைவனமாக மாறியது அப்படின்னு ஒரு செவிவழி கதையும் இருக்கின்றது. எப்படி பார்த்தாலும் இந்த முதல்ல அது ஒரு நல்ல நகரமாக ஊராக இருந்து அதன் பிறகு மண் மூடியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மை. அந்த மூடிய மணலுக்குள்ளார புதையுண்டி இருக்கிறது ஒரு முப்பது கோயில்களுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில கோயில்களை மணல்ல இருந்து மீட்டு எடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தலக்காடு தலக்காடில் இருக்கும் மினி பாலைவனத்தை பற்றி எனக்கு இன்றுதான் தெரியும். அதை உடனே Nuvali Viziyaadi நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு வந்துட்டேன். உங்களுக்கு அந்த மினி பாலைவனத்தை பற்றி தெரியுமா ஏற்கனவே, இல்லை இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.